கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே யூடியூப் வழியாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒவ்வொரு நாளும் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுவுக்கு அறிவுரையாக சொல்லுகிற காரியங்களை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். வார்த்தையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், நடக்கையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும், அன்பிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் ஆவியிலே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். முதலாவதாக இந்த உலகத்திலே வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் அநேக காரியங்கள் தெரிந்திருக்கும். ஒருவேளை இந்த உலகத்திலே பல தீமையான காரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பல ஆவிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக பொறாமை, அநேகருக்குள்ளாக பொறாமையின் ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. பலருக்கு எரிச்சலின் ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. பலருடைய வாழ்க்கையில பெருமையின் ஆவி கிரியை செய்து கொண்டிருக்கிறது. பல வேளைகளிலே அசுத்த ஆவியின் பிடியினாலே அநேகர் அவதிப்படுவது உண்டு. இப்படி பல ஆவிகள் நம்முடைய தேசத்திலே அல்லது நாம் வாழ்கிற இடங்களிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஆவியிலே நீ எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வேதத்தில் கூட நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் அதனுடைய 13ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, பாருங்க, இங்கு இரண்டு மனிதர்கள் குறித்து போடப்பட்டிருக்கிறது. ஒன்று தாவீதை குறித்து போடப்பட்டிருக்கிறது, இரண்டாவது சவுலை குறித்து போடப்பட்டிருக்கிறது. இந்த தாவீதுக்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் வந்து இறங்கி இருந்தார் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சவுலை குறித்து நாம் வாசிக்கும் போது பொல்லாத ஆவி அவனுக்குள்ளாக வந்திருந்தது என்று சொல்லி இந்த வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் நானும் சிந்திக்க வேண்டிய காரியம், உங்களுக்குள்ளாக பொல்லாத ஆவி இருக்கிறதா அல்லது கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல் வந்து அமர்ந்திருக்கிறாரா என்று சொல்லி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பல வேளைகளிலே நாம் உலக பிரகாரமான ஏதோ ஒரு காரியத்தில் கோபப்பட்டு விடுகிறோம், பொறாமைப்பட்டு விடுகிறோம், எரிச்சல் பட்டு விடுகிறோம், பெருமைப்பட்டு விடுகிறோம். பல வேளைகளிலே நாம் உதாசீனப்படுத்தி விடுகிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் இருந்தார் என்று சொன்னால் நமக்குள்ளாக பொறுமை இருக்கும், சாந்தம் இருக்கும், அமைதி இருக்கும், அன்பு இருக்கும் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அதே தாவீது 51வது சங்கீதம் 11வது வசனத்தில் சொல்லும்போது, உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து கொள்ளாதையும் என்று சொல்லி சொல்கிறார். இங்கே தாவீதுக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியை அவன் தலைமீது வைக்கிறார். அதே தாவீது சொல்லும்போது, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதையும் என்று சொல்லுகிறார். பாவம் செய்துவிட்டார், அது நிமித்தமாக அவருக்குள்ளாக பயம் வருகிறது. ஆண்டவர் பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்து விடுவாரோ என்று சொல்லி அவர் தன்னை முற்றிலுமாக ஆண்டவருடைய சமூகத்திலே அர்ப்பணிக்கிறார். பரிசுத்த ஆவி நம்மிடத்துல வரும்போது நமக்கு கிடைக்கிற ஒரு காரியம், புது பலனை ஆண்டவர் நமக்கு தருகிறார். அது மாத்திரமல்ல, புது பலனடைந்த நீங்களும் நானும் உலகத்துக்கு சாட்சியாக ஒளி தருகிற தீபமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுகிறார். அருமையானவர்களே, சங்கீதம் 51:12 நாம் வாசிக்கிறோம், உம்முடைய உற்சாக ஆவியினால என்னை இடைகட்டும் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே பல தீமையான காரியங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபத்திலே அல்லது நாம் செய்கிற காரியங்களிலே, ஆண்டவரே உம்முடைய ஆவியை எனக்கு தாரும், உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் கேட்கும்போது அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் அவருக்குள்ளாக இன்னும் அதிகமாய் பலனடைய நமக்கு ஏதுவாக இருக்கும். பல தீமையான காரியங்களை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்க, இங்கே புதிய ஏற்பாட்டில் நம்ம ஸ்தேவானை குறித்து பார்க்கிறோம். இந்த ஸ்தேவான் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். அந்த ஸ்தேவானுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் அமர்ந்திருந்தார் என்று சொல்லி நாம் அந்த வேத பகுதியிலே வாசிக்கிறோம். ஏனென்று சொன்னால் இந்த ஸ்தேவானுக்கு அநேக பாடுகள் இருந்தது. என்ன பாடுகள்? அவன் சுவிசேஷத்தை அறிவித்தான். ஆண்டவரை பற்றி இயேசுதான் இரட்சகர், இயேசுதான் ஆண்டவர், இயேசுதான் மீட்பர் என்று சொல்லி அறிவித்தது நிமித்தமாக அவனை அங்கே கல்லெறிய முற்பட்டார்கள். ஆனாலும் கூட கடைசி தருவாயிலும் கூட ஆண்டவரை அவன் மறுதலிக்காதபடிக்கு அவனுக்குள்ளாக இருந்த பரிசுத்த ஆவியை அவன் பயன்படுத்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறான். அந்த ஜனங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறான். ஆனாலும் அவன் இரத்த சாட்சியாய் மரித்து விடுகிறான். அருமையானவர்களே, ஒருவேளை அவனை குறித்து நாம் யோசித்து பார்க்கும்போது அந்த ஸ்தேவானுக்கு ஆண்டவர் ஒரு மகிமையான இடத்தை ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார். அருமையானவர்களே, ஏனென்று சொன்னால் அவன் பரிசுத்த ஆவியானவரை பிடித்து கொண்டான். எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை பாடுகள் வந்தாலும், எத்தனை அவமானங்கள் வந்தாலும், எத்தனை உலகத்தின் போராட்டங்கள் வந்தாலும் அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கும்போது பாவத்தையும் உலகத்தையும் பிசாசையும் நாம் மேற்கொள்ள அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தருகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வோம். நம் வேதத்தில் வாசிக்கிறோம், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியில நடத்துவதாக என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் ஆண்டவருடைய நல்ல ஆவி நம்மை செம்மையான வழியிலே நடத்துங்கப்பா என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் கேட்கும்போது ஆண்டவர் நமக்குள்ளாக அந்த பரிசுத்த ஆவியை தர வல்லவராய் இருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியை பெற்று நாம் இன்னும் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் செயல்பட கர்த்தர் நம்மை உந்தி ஏவுவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபத்திலே, ஆண்டவரே உம்முடைய நல்ல ஆவி, உம்முடைய பரிசுத்த ஆவி என்னை உயிர்ப்பிக்கட்டும், என்னை உற்சாகப்படுத்தட்டும், என்னை உமக்காக ஓட உழைக்க கிருபை செய்யட்டும் என்று சொல்லி நம்முடைய ஜெபத்தில் ஏறெடுப்போம். கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.